பேரன்புக்குரிய தோழர்களே, இந்த 16வது அகில இந்திய மாநாடு உழைப்பாளி வர்க்கத்தினுடைய உன்னதமான ஒரு திருவிழா. இந்திய தொழிற்சங்க மையத்தினுடைய இந்த மாநாடு என்பது கோவையில் நடைபெறுவதை ஒட்டி புதுவை தியாகிகளுடைய ஜோதி என்ற அடிப்படையில் இங்கே இந்த பயணம் என்பது வெகு சிறப்பாக நடைபெற்றுள்ளது. இந்த ஏற்பாட்டிற்கு தலைமையேற்றக்கூடிய அருமை தோழர் சந்தானம் அவர்களே, எனக்கு முன்பாக பேசியிருக்கக்கூடிய தோழர் விஜயா அவர்களே, மாவட்ட தலைவர் முருகானந்தம் அவர்களே, எனக்கு பின்பு உரையாற்றக்கூடிய அருமை தோழர் இந்த பயணக்குழுவுடைய தலைவர் தோழர் கருப்பையா அவர்களே, நிறைவுரையாற்ற வருகை தந்திருக்கக்கூடிய அருமை தோழர் உதவி பொதுச் செயலாளர் அருமை தோழர் கண்ணன் அவர்களே, மழையில் ஒதுங்கி நின்று இந்த கூட்டத்தில் கலையாமல் இருக்கக்கூடிய அருமை தோழர்களே, உங்கள் அனைவருக்கும் வணக்கம். தோழர், இன்று நாம் சந்திக்கக்கூடிய பிரச்சனைகள், உழைப்பாளிகள் சந்திக்கக்கூடிய ஏராளமான பிரச்சனைகள், இவை அனைத்திற்கும் ஒரே தீர்வு என்பது citu தொழிற்சங்கம் என்ற அடிப்படையில் உழைப்பாளி மக்களுடைய ஏராளமான கோரிக்கைகள், அது தேர்தல் அறிக்கையில் கொடுத்தாலும் சரி இல்லை என்றாலும் சரி, தொடர்ச்சியாக தன்னுடைய போராட்டத்தை முன்னெடுத்து நடத்திக் கொள்ளக்கூடிய சிஐடியினுடைய மாநாடு கோவையில் நடைபெற உள்ளது. இந்த மாநாடு ஏராளமான தீர்மானங்களை நிறைவேற்ற உள்ளது. முக்கியமாக இங்கு பங்கேற்றிருக்கக்கூடிய ஆட்டோ தொழிலாளருடைய பிரச்சனை, மீட்டர் கட்டணம் என்பது உயர்த்துவேன் என்று தேர்தல் அறிவிக்கையில் சொன்னது, இன்று வரையில் அதற்கான ஏற்பாடு இல்லை. ஆட்டோவிற்கான தனி செயலியை உருவாக்க வேண்டியது என்பது ஏற்கனவே அறிவித்தது, இன்று வரை இல்லை. இப்ப இங்கு பணி செய்யக்கூடிய துப்புரவு பணியாளர்கள் அவர்களுடைய ஊதியம் என்பது குறைந்தபட்ச ஊதியம் என்பது கூட கொடுக்கப்படவில்லை. குறைந்தபட்சம் மாதத்தில் இந்த தேதியில் ஊதியம் என்பது கூட மறுக்கப்படுகிறது. அதையெல்லாம் விட மோசம், இங்க இருக்கக்கூடிய அவர்லாண்டினுடைய சூப்பர்வைசர்கள் அந்த தொழிலாளர்களை தகாத வார்த்தையில் பேசுவது. ஏற்கனவே நம்முடைய தோழர்கள் சொன்ன அடிப்படையில போக்குவரத்து தொழிலாளிய பிரச்சனை, மின்வாரிய தொழிலாளிய பிரச்சனை, களப்பணியாளர்களை உதவியாளர்களாக மாற்றுவது, எல்லா துறையிலையும் பிரச்சனை. இப்ப முறைசாரா கட்டுமானம், இப்படிப்பட்ட இந்த இடத்துல வேலை செய்யக்கூடிய தொழிலாளருடைய நலவாரியம், பல்லாயிரக்கணக்கான கோடிகள் சேர்ந்திருக்கக்கூடிய அந்த நலவாரியத்துல அந்த தொகையை கூட பிரித்து வழங்குவதில் இந்த அரசுக்கு மனமில்லை. இப்ப போக்குவரத்து தொழிலாளி மின் ஊழியருடைய பிரச்சனை அப்படின்னா அரசு கஜானாவிலிருந்து கொஞ்சம் காசை கொடுக்கணும். ஆனா நீங்க வீட்டு வேலை, முறைசாரா கட்டுமானம், இப்படி அமைப்பு சாரா தொழிலாளிய நலவாரியம் என்பது பலாயிரக்கணக்கான கோடிகள் குவியல் குவியலாக சேர்ந்து கிடக்கிறது. அந்த பணத்தை எடுத்து நீ பென்ஷனை உயர்த்தி கொடு 3000, இல்ல இழப்பீட்டு தொகையை அதிகரிச்சு கொடு, இல்ல போனஸ் வழங்கு, இதையெல்லாம் சொன்னாலும் கூட நான் கையில் இருக்க காசையும் கொடுக்க மாட்டேன், மற்றவர்களுக்கு தேவையானதையும் நான் செய்ய மாட்டேன் என்ற அடிப்படையில இங்க ஆளக்கூடிய அரசுகள் நடந்து கொண்டிருக்கிறது அப்படின்றா இதை எதிர்த்த ஒரு மிகப்பெரிய போராட்டத்தை, வலுமிக்க போராட்டத்தை தமிழக வரலாற்றில் citu அதை முன்னெடுக்கும். எல்லா துறைகளிலுமே அவுட் சோர்சிங், எல்லா துறைகளிலுமே கான்ட்ராக்ட். அப்ப அதை அனைத்தையும் எதிர்த்து ஒரு வலுமிக்க போராட்டத்தை 1.5 லட்சத்திற்கு மேல் குவிந்திருக்கக்கூடிய இந்த கான்ட்ராக்ட் தொழிலாளர்களுடைய அவர்களை ஒருங்கிணைத்து இங்க இருக்கக்கூடிய சென்னை மாவட்ட குழு இருக்கக்கூடிய citu வலுமிக்க ஒரு போராட்டத்தை விரைவில் நடத்த உள்ளது. உழைப்பாளி மக்களுடைய பிரச்சனை, நில பிரச்சனை, நிலம் எனது உரிமை என்ற அடிப்படையில இருக்கக்கூடிய தொழிற்சங்கத்தில் இருக்கக்கூடிய முறைசாரா கட்டுமான மற்ற இதர பிரிவினர் யாருக்குமே பட்டா கிடையாது, யாருக்குமே பட்டா கிடையாது. அநேகமாக சென்னையில பல லட்சக்கணக்கான மக்களுக்கு பட்டா இல்லை. அந்த வேளையிலையும் இந்த தொழிற்சங்கம் தன்னுடைய முன்னெடுப்பை எடுக்க உள்ளது. பலாயிரக்கணக்கான நபர்களை வரக்கூடிய டிசம்பர் மாதம் திரட்டுவதற்கான முயற்சியையும் நாம் செய்ய உள்ளோம். இதற்கெல்லாம் முத்தாய்ப்பாக அந்த மாநாடு என்பது கோவையில பல்வேறு தீர்மானங்களை நிறைவேற்ற உள்ளது. அந்த அடிப்படையில் அந்த மாநாட்டு பேரணியில் ஆயிரக்கணக்கான நபர்கள், பல்லாயிரக்கணக்கான நபர்களாக நாம் போய் பங்கேற்க வேண்டியுள்ளது. கோவை மாநகரம் என்பது லட்சக்கணக்கான செம்படை வீரர்களுடைய அந்த ஊர்வலம் என்பது பாசிச சக்திகளுக்கு ஒரு அபாய சங்காக அமையும் என்பதை இந்த நேரத்தில் தெரிவித்துக் கொண்டு வாய்ப்புக்கு நன்றி கூறி முடித்துக் கொள்கிறேன்.